කරලා හැට වසරක් වැඩ කරලා ගෙදර ගියත් ඉවි ගෙවන්න ජොබ් එක ඔබ කරන්න. අපේ බැංකුව ආර් ඩී බී, අපේ බැංකුව ආර් ඩී බී.
மூணு அரசாங்க வங்கி தான் பென்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பென்ஷனுமே வந்து ஒரு
நுவரெலியாவில் உள்ள அரச வங்கி ஊழியர்கள் இன்று உணவு இடைவேளையின் போது பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நுவரெலியா பிரதான தபால் நிலையத்திற்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு பணியில் இணைந்த தங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்பதே இந்த போராட்டத்தின் முக்கிய கோரிக்கையாக இருந்தது. மற்ற அரச ஊழியர்களுக்கு கிடைப்பது போல தங்களுக்கும் அனைத்து சலுகைகளும் வழங்கப்பட வேண்டும் என ஊழியர்கள் வலியுறுத்தினர். போராட்டத்தின் போது அவர்கள் பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியிருந்ததுடன் தங்கள் கோரிக்கைகள் அடுத்த சில நாட்களில் நிறைவேற்றப்படாவிட்டால் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் எச்சரித்தனர்.
வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு பிறகு பேங்க்குக்கு வந்தவங்களுக்கு வந்து ஆறு பேங்க் ஆறு அரசாங்க வங்கி தான் மூணு அரசாங்க வங்கி தான் பென்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பென்ஷனுமே வந்து ஒரு முறையான ஒரு சரியான ஒரு பெருமானத்தை கொடுக்குற வாழ்வாதாரத்துக்கு மிகவும் குறைவான அளவு தான் பென்ஷன் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இன்னும் மூணு பேங்க்குக்கு வந்து பென்ஷன் இல்லை. அந்த மூணு அந்த மூணு பேங்க்கு பென்ஷன் வந்து நிலைநாட்டணும் நிலைநாட்டணும் தான் போராட்டம் இருக்கு. அது இல்லாமல் ஆர்டிபி எஸ்எம்ஏ பேங்க் வந்து உள்ளுக்கு வந்து நிறைய பிரச்சனை தான். உள்ளுக்கு மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஸ்டாஃபுக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகளை தீர்த்துக்கணும். இன்னொன்று வந்து நமக்கு வந்து இன்சென்டிவ், அதெல்லாம் நம்ம உழைத்துக்கு தான் போனஸ், அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அந்த ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி தான்.